Hi friends, தேங்காய் பால் எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். 15 மினிட்ஸில் இது ஈஸியாக எடுத்துடலாங்க. ஒரு மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கும் ஏலக்காவும் ஆட் பண்ணும்போது டேஸ்டியாகவும் இருக்கும், அதே மாதிரி ஜீரணத்துக்கும் ஈஸியாக இருக்கும். சீனி வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆகும். இதே தான் தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சீனி ஆட் பண்ணிங்கன்னா மிக்ஸ் ஆக டைம் எடுக்கும். அரைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி லேசாக ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி அரைங்க. தண்ணி ஊற்றி இது மாதிரி வந்த உடனே அரைச்சிட்டு நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஊற்றி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஈஸியாக உங்களுக்கு தனியாக வந்துடும் தேங்காய் பால். இந்த சக்கையை வந்து நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைக்கணும். 3 டைம்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான இதுவாக இருக்கும். இதே தான் 4 5 5 6 டைம்ஸ்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்ப்புண்ணு இருந்தாலும் சரியாகும். கோல்டு இருந்தால் கூட நமக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கும் போது சரியாகும். சர்க்கரை இல்லாமல் வெறும் வயிற்றுல தேங்காய் பால் சாப்பிட்ணும் கோல்டு இருக்கும்போது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இடியாப்பத்துக்கும் ஆப்பத்துக்கும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Bye friends.